அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த நாள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மூணாம் தேதி. இந்த நாளை வந்து கருப்பு தினமாக வந்து மாற்றுத்திறனாளிகள் இங்கே வந்து கருப்பு தினமாக தஞ்சாவூர் பனகல் கட்டிடம் பக்கத்தில் வந்து காலையிலேருந்து மலையில் கொட்டும் மலையில் வந்து போராடிட்டு இருந்திருக்கிறாங்க. அது என்னத்துக்காக போராடி இருக்கிறாங்க, என்ன காரணத்தை வந்து என்ன கோரிக்கை வந்து அவங்க முன் வைக்கிறாங்கங்கிறத அவங்க மொழியிலேயே அவங்க வாயிலேயே வந்து நம்ம கேட்கலாம். வணக்கம் தம்பி.
வணக்கம் சார்.
சொல்லுங்கள் தம்பி, என்ன தம்பி?
இன்றைக்கி நாங்கள் பன்னாட்டு மாற்றுத்திறனாளி தினத்தை வந்து கருப்பு தினமாக அனுசரித்து போராட்டம் நடத்துகிறோம்.
ஆ
தஞ்சாவூரில் நாங்கள் பிச்சை எடுக்கும் போராட்டத்தை இங்கே நடத்தியிருக்கோம்.
ஆ
இன்றைக்கி நாங்கள் கொண்டாட வேண்டிய நாளை வந்து எங்களுக்கு அரசாங்கம் எங்களது உரிமையை பேச வேண்டிய நாளை எங்கள் உரிமையை பறித்து எங்களை போராட தள்ளியிருக்கிறது. எங்களது கோரிக்கை அரசாணை நூற்றி ஐம்பத்தி ஒன்றையும் அரசாணை இருபதையும் அமல்படுத்த வேண்டும். அரசாணை இருபத்தி நான்கை ரத்து செய்ய வேண்டும். அரசாணை நூற்றி ஐம்பத்தொன்னுங்கிறது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திமுக அரசால் வெளியிடப்பட்டது. இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் மாற்றுத்திறனாளிகள் அரசு தொகுப்பூதியத்தில் வேலை செய்தால் அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கோம் அரசாணை நூற்றி ஐம்பத்தி ஒன்றில். அரசாணை நூற்றி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சட்டசபையில் முதல்வரால் அறிவிக்கப்பட்டது. அதில் வந்து பின்னணி காலி பணியிடங்களை கண்டறிந்து சிறப்பு ஆள் சேர்ப்பு தேர்வின் மூலம் மாற்றுத்திறனாளிகளுக்கு பணி வாய்ப்பு வழங்கப்படும் சொல்லியிருந்தாங்க. இந்த இரண்டு அரசாணையும் ரத்து செய்துவிட்டு அரசாணை இருபத்தி நான்கு என்ற புதிய அரசாணையை மாற்றுத்திறனாளிகளின் வேலைவாய்ப்பை பறிக்கின்ற அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. இந்த அரசாணையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு மேல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிட்டிருக்காங்க சார்.
இந்த அரசாணை எப்போ வெளியிட்டிருக்கிறாங்க? ஆ ஆ
இப்போது ஒரு மாதத்துக்கு முன் வெளியிட்டிருக்காங்க. இந்த அரசாணை என்ன சொல்லுதுன்னா, மேற்கொண்ட இரண்டு அரசாணையும் க செல்லுபடி ஆகாது, பின்னணி காலி பணியிடங்களே இல்லைன்னு சொல்கிறாங்க.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எங்களது தொடர் போராட்டத்தின் போது சமூக நலத்துறை அமைச்சர் சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கு இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி பத்து காலி பணி பின்னணி காலி பணியிடங்கள் கண்டறியப்பட்டிருப்பதாக சொல்லியிருந்தாங்க. எங்களது ஒற்றை கோரிக்கை என்னென்னா, இந்த அரசு அந்த ரெண்டாயிரத்தி பத்து கண்டறியப்பட்ட பின்னணி காலி பணியிடங்கள் இப்போ என்னாச்சு, இந்த அரசாணையில் அந்த பின்னணி காலி பணியிடங்களை இல்லைன்னு சொல்கிறாங்க. அதற்கு முதலாக எங்களுக்கு ஊக்க மதிப்பெண் வழங்கப்படும், தொகுப்பூதியத்தில் வேலை செய்கிறவர்கள் மீண்டும் தேர்வு எழுதுனா அவங்களுக்கு ஊக்க மதிப்பெண் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது மாற்றுத்திறனாளிகளின் வேலைவாய்ப்பு உரிமையை பறிக்கக்கூடிய அரசாணையாக இருக்குது. இதை உடனடியாக ரத்து செஞ்சுட்டு உடனடியாக அரசாணை இருபதை அமல்படுத்தணும்னு சொல்லி தான் இன்றைக்கி நாங்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்கோம் சார்.
அந்த அரசாணை இருபதுன்னா என்னப்பா? ஏன்னா இந்த பார்க்குறவங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக கேட்குறேன்.
அரசாணை இருபது ஆ கண்டிப்பாக சார். அரசாணை இருபதுங்கிறது ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சிலிருந்து நியமிக்கப்பட்ட பின்னணி காலி பணியிடங்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒதுக்கப்பட்ட பணியிடங்களை மாற்றி வழங்கியிருப்பாங்களே சார், இவங்களுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி வழங்கியிருப்பாங்களே, அந்த பணியிடங்களை மீண்டும் கணக்கிட்டு முறையாக வழங்கணும்.
ம்
பின்னணி காலி பணியிடங்களை கணக்கிட்டு சிறப்பு ஆள் சேர்ப்பு தேர்வு மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் தனி தேர்வு நடத்தி அதில் பணி நியமனம் வழங்கப்படணும்னு சொல்லியிருப்பாங்க சார்.
இன்னைக்கு இது எப்படி தமிழ்நாடு முழுவதும் பண்ணுறீங்களா இல்லை இங்கே மட்டுமா?
சார் தமிழ்நாடு முழுவதும் பார்வையற்ற சங்கங்கள் இணைந்து தமிழ்நாடு பார்வையற்றோர் இயக்கம், கல்லூரி மாணவர்கள் மற்றும் பட்டதாரிகள் சங்கம், பார்வையற்ற ஆசிரியர் சங்கம், பார்வையற்றோருக்கான கைப்பந்து சங்கம், நான்கு சங்கங்கள் இணைந்து மாநிலம் முழுவதும் இன்றைக்கி நாங்கள் நடத்துகிறோம் சார்.
ம். எத்தனை மணியில இருந்துப்பா?
காலையில் ஒம்பது மணிலேருந்து.
இங்கே வந்து முன்னாடி வந்து கொட்டு மலையில இருந்து நீங்கள் போகல இங்கே எவ்வளோ பேர் இருந்தீங்க?
ஆமாங்க சார். கொட்டும் இங்கே நாங்கள் அறுபதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் கலந்துக்கிட்டோம் சார்.
ம். இது எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஒத்த வரியில் சொல்லுங்கள். இங்கே வந்து வேலை வாய்ப்பு மறுக்கப்படுதா?
இங்கே வந்து எங்களுக்கு எங்களுக்கான வேலை அரசாணை வந்து என்னென்னா, பின்னணி காலி பணியிடங்களை கண்டறிஞ்சு எங்களுக்கு சிறப்பு ஆள் சேர்ப்பு தேர்வு நடத்தப்படும் சொன்னதை அந்த அரசாணையை ரத்து பண்ணிட்டு ஊக்க மதிப்பெண், நீங்கள் அரசு தொகுப்பூதியத்தில் வேலை செஞ்சால் உங்களுக்கு ஊக்க மதிப்பெண் வழங்கப்படும் சொல்கிறாங்க சார்.
ஆ. ம்.
எங்களுக்கு அது வேண்டாம், எங்களுக்கான பின்னணி காலி பணியிடங்களை கண்டறிஞ்சு சிறப்பு ஆள் சேர்ப்பு தேர்வு நடத்தப்படணுங்கிறதா சார் எங்கள் கோரிக்கை.
ம். அதாவது என்னன்னா, இப்போ உங்களுக்கு வந்து இருக்கிறவங்களை குறைக்கிற மாதிரி இருக்குதா அது, இல்லை உங்கள் உரிமைகளை தடுக்கிற மாதிரி இருக்கா?
இப்போது
இதில் யாருமே வேலைக்கு போகிற மாதிரியே கிடையாதுங்க சார். இந்த
இந்த அரசாணை
ஆ ஆ ஆ.
அரசாணையில் வந்து யாருக்கும் வேலையே கிடையாத மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க.
வந்து
சும்மா இந்த அதாவது இலவசமாக கொடுக்குற மாதிரி அவ அதுதான் சொல்கிறாங்களா?
இல்லை, இப்போ எப்படின்னா சார், அரசாங்கம் அரசு வந்து நிறைய துறைகள் இருக்குது அரசாங்கத்தில்.
ஆ ஆ ம்
அந்த நிறைய துறைகளில் மாற்றுத்திறனாளிகள் நாங்கள் வந்து என்னென்ன வேலைகள் பண்ண முடியும்னு சொல்லி க அது வந்து ஒரு ஆய்வு பண்ணி, அதுதான் பின்னணி காலி பணியிடங்கள் அதை கண்டறிஞ்சிருக்காங்க.
ம் ம்
அது வந்து ரெண்டாயிரத்தி பத்து போஸ்டிங் இருக்குது.
ஓ.
அதுக்காக மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் தனியாக தேர்வு, சிறப்பு ஆட்சேர்ப்பு தேர்வு நடத்தி மாற்றுத்திறனாளிகள் எல்லாத்துக்கும் பணி வாய்ப்பு அளிக்கிறதாக உறுதியளிச்சிருந்தாங்க.
ம் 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 ஆ.
அதுதான் இருபது இருபது ஜீவோட கோரிக்கையே.
ஓ ஓ.
அந்த அந்த ஜீவோவை இப்போ ரத்து செஞ்சுட்டு இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருபத்தி நாலுன்னு ஒரு ஜீவோ வெளியிட்டாங்க கவர்மெண்ட்டு.
ம் ம் ம்
அந்த ஜீவோ வந்து எப்படி இருக்குன்னா, பின்னணி காலி பணியிடங்களே கிடையாது, சிறப்பு ஆட்சேர்ப்பு தேர்வு நடத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜீவோ வெளியிட்டிருக்காங்க
ஆ. ம்.
உங்களுக்கு ஊக்க மதிப்பெண் மட்டும்தான் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க தமிழக அரசு சார்.
இது வந்து தமிழக அரசா இல்லை மத்திய அரசா?
தமிழக அரசு.
தமிழக அரசை கண்டித்து தான் இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க சார்.
ஆமாங்க சார்.
இது வந்து இப்போ உடனடியாக அவங்க வந்து தேர்தல் இன்னொரு ஆறு மாதத்துக்குள்ளே வந்துடும். அப்படிங்கும்போது அந்த தேர்தலுக்கு வந்து அதுக்கு முன்னாடி இதெல்லாம் செய்வாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்லை தேர்தல் நெருங்க நேரத்தில் உங்களை புறக்கணிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இது வந்து சார், இதுக்கு முன்னாடியே இவங்க திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் இரநூத்தி தொண்ணூற்றி நான்காவது இதில் வந்து சொல்லியிருப்பாங்க, மா வாக்குறுதியில்
வாக்குறுதி இல்லையா?
வாக்கெடுப்பு
சொல்லியிருக்காங்க, முறையாக மாற்றுத்திறனாளிகளுக்கான நான்கு சதவீத ஒதுக்கீடு வழங்கப்படும் சொல்லியிருப்பாங்க.
ஆ.
அந்த இது பின்னணி காலி பணியிடங்கள் தான் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அரசாணையை வெளியிட்டாங்க.
ம்.
அவங்க சொன்னதையும் அவங்க அப்பா கலைஞர் சொன்ன வா அரசாணையும் தான் இன்னைக்கு ரத்து செஞ்சுட்டு அவங்களே இப்போ புதிய அரசாணை சொன்ன வாக்குறுதி அவங்களே மீறி இப்போ புது அரசாணை வெளியிட்டிருக்காங்க.
சரி தம்பி, உங்களோட கோரிக்கைகள் கண்டிப்பாக வந்து நிறைவேறணும், நிறைவேறும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக நிறைவேறும். ஒற்றுமையாக இருங்க, கண்டிப்பாக வெற்றி வெற்றி பெறுவீங்க. உங்களுக்கு எந்த நேரமும் மாநாடு வந்து மக்களின் குரலாக உழைக்கும்.
நன்றி சார். நன்றி சார்.
ஆ, நல்லது.
நன்றி.
உங்கள் பேருப்பா?
மோசஸ் ராஜ்.
உங்கள் பேர்?
பரமேஸ்வரன் சார்.
உங்கள் பேர்?
பரமசிவம்.
சரி, உங்கள் எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றிங்க சார். நன்றி.
படிச்சோம் படிச்சோம் பல்லாண்டு,
படிச்சோம் படிச்சோம் பல்லாண்டு,
பட்டங்கள் பெற்றோம் பல துறையில்,
பட்டங்கள் பெற்றோம் பல்துறையில்,
எம்ஏ எம்பில் பிஹெச்டி என்று
எம்ஏ எம்பில் பிஹெச்டி என்று
நெட்டு ஸ்லெட்டும் முடிச்சோம் சார்.
நெட்டு.